பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற எங்கள் அருமை தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் வணக்கமும். உயர்ந்த நோக்கத்தை கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கு தொடர்ச்சியாக களத்திலே நின்று உழைத்து கொண்டிருக்கும் உங்கள் பிள்ளைகள் எங்களை கவனியுங்கள். நீ உயர்ந்த நோக்கத்தை கொண்டிருந்தால் அதுவே உன்னை வழிநடத்திவிடும் என்கிறார்கள். யாரோ ஒருவருக்கு உழைக்கிறோம் என்கிற எண்ணத்தை கைவிடு. நீ பிறந்த பெருமை மிக்க சமூகத்திற்காக உழைக்கிறோம் என்கிற பெருமிதமும் திமிரும் கொண்டிரு என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதில் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கை வைத்திரு என்கிறார். தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமான மக்கள் சேவை என்கிற உயர்ந்த நோக்கத்தில் உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம். பல முறை களத்திலே நின்றிருக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினாறு தொடங்கி நடந்த அத்தனை தேர்தல்களிலும் நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம். ஆனால் அலை ஒரு கரும்பாறையை கரைத்து விடுவது தன் வலிமையால் அல்ல, விடாமுயற்சியால் என்பதை போல நாங்கள் தொடர்ந்து களத்திலே போராடி கொண்டிருக்கிறோம், முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். என் மக்கள், எளிய பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்வார்கள் என்கிற நம்பிக்கை. களத்திலே நிற்கிற கட்சிகளை எல்லாம் கவனியுங்கள். யாரும் புதிதாக அதிகாரத்திற்கு வரப்போவதில்லை. பல முறை இந்த நாட்டை ஆண்டவர்கள் தான், அதிகாரத்திலே இருந்து ஆட்சியை செலுத்தியவர்கள் தான். இதுவரை செய்யாத நல்லதை இனிவரும் காலங்களில் செய்வார்கள் என்று நீங்கள் எப்படி நம்புகிறீர்கள்? அவர்கள் கொண்டு வந்த சட்டங்கள், திட்டங்கள் எல்லாம் ஏதாவது ஒன்று இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை பயத்திருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வருகிற எல்லோரும் ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம் என்கிறார்கள். அதற்கு இவர்களை ஒழிக்காமல் நீங்கள் எப்படி ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பீர்கள்?
பள்ளிக்கூடங்களை கட்ட முடியாதவர்கள், பல அரசு பள்ளிகளை மூடிக்கொண்டு வருபவர்கள், அதை சீரமைக்க முடியாதவர்கள். ஒரு நாட்டின் வளத்திலே ஆகச்சிறந்த வளம் அறிவு வளம்தான். அதை கொடுப்பதற்கு முடியாத இவர்கள் தேர்தலில் நூறு கோடி நூற்றம்பது கோடியை முதலீடு செய்கிறார்களே, எப்படி? பிறகு அதை ஐநூறு கோடி ஆயிரம் கோடியாக சம்பாதித்துக் கொள்ளலாம், ஈட்டிக் கொள்ளலாம் என்கிற நம்பிக்கை தான். வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை எவ்வளவு மோசமானது என்பதை பாருங்கள். காசு கொடுத்து வாக்கை பெறும்போது மக்களுக்கு சேவை செய்வன்கிற எண்ணம் அது அவசியமே இருக்காது, அந்த தேவையே இருக்காது. ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை. தேர்தல் வரும்போது தொகுதி பக்கம் வந்தால் போதும். ஆனால் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் அவங்க கொடுக்கிற வரைவை படித்து பாருங்கள், அவ்வளவு இனிப்பாக வார்த்தைகளை வடித்திருப்பார்கள். நாங்கள் வந்தால் எல்லோருக்கும் வேலை கொடுப்போம், வறுமையை ஒழிப்போம், ஏழ்மையை ஒழிப்போம். இதுதான் அவர்கள் வேலை. அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சுட்டு நம்ம அம்மாவுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குற நிலைமையில தான் இருக்கிறாங்க. மாசத்துக்கு ஆயிரம்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா. முப்பது ரூபா கூட சம்பாரிச்சிக்க முடியல நம்ம அம்மாவால் ஒரு நாளைக்கு. இந்த ஏழ்மை வறுமை நிலையில் வைத்திருப்பது எவ்வளவு பெரிய சாதனை. இது வேதனையா சாதனையா என்பதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். சாராயம் வித்த காசில் ஆட்சி நடத்துகிற போது நான் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறேன் என்று சொல்வது மாதிரி ஒரு வேடிக்கை, ஒரு பைத்தியக்காரத்தனம் ஏதாவது உண்டா? உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மனச்சான்று இருக்க யாரும் இதை மறுக்க முடியாது. அளவு கடந்த போதை மிகுந்த நிலமாக நம் நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. பள்ளி கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் போதைப் பொருட்கள், கஞ்சா, ஆவின், குட்கா, இந்த கொக்கைன், இந்த மாதிரியான போதைப் பொருட்களை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். தடையின்றி விற்பனை நடக்கிறது. இது அதிகாரத்தில் இருப்பவருக்கு தெரிந்து நடக்குதா தெரியாமல் நடக்குதா என்றால் தெரிந்தே தான் நடக்கிறது. ஒரு தலைமுறை நாசமாய் கொண்டிருக்கிறது. மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோகியில் கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம் என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் மதுவை விற்று வருகிற வருமானத்தில் தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. கொடுமை இவர் நாடை குப்பை மேடாக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். அருகில் இருக்க கேரளாவிலிருந்து அத்தனை மருத்துவ கழிவு, ஆடு மாட்டு கழிவு, காய்கறி கழிவு, எல்லா குப்பையும் வந்து தமிழ்நாட்டில் தான் கொட்டப்படுகிறது. இது இவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்.
மற்ற கழிவுகளாவது உரமாகும். மருத்துவ கழிவு கொடுமையான நஞ்சு. நிலமெங்கும் நச்சு ஆலைகள். நீங்கள் காற்றை சுவாசிக்கவில்லை என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கந்தக தூசியை, கந்தக துகள்களை சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நச்சு காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நூறு மரணங்கள் நீங்கள் கேள்விப்பட்டால் அதில் தொண்ணூறு மரணம் புற்றுநோயாக இருக்கும். ஏன் வந்தது, எதற்கு வந்தது புற்று என்று நீங்கள் கண்டுணரவே முடியாது. காரணம், உங்கள் நீர் நஞ்சாகிவிட்டது, உணவு நஞ்சாகிவிட்டது, காற்று நஞ்சாகிவிட்டது. இந்த பூமி வாழ்வதற்கு வாய்ப்பற்றதாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய இயற்கை வேளாண் பேரறிஞர் அப்பா நம்மாழ்வார் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு வாழ்வதற்கு பூமியில் இடம் இருக்காது என்கிறார். இல்லை என்றால் வாழும் இடமாக இந்த பூமி இருக்காது என்கிறார். அவர் இருபத்தைந்து ஆண்டுகள் காலம் கொடுத்தார். ஆனால் உலகில் நூற்றி இருபது நாடுகளினுடைய ஆய்வறிஞர்கள், சூழியல் ஆர்வலர்கள் ஆய்வு செய்து உலக ஐக்கிய மன்றம் ஐநா மன்றத்தில் போய் ஒரு அறிக்கை தாக்கல் செய்தார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் தான் பூமியில் வாழ்நாள் இருக்கும் என்று. அதை பற்றி உலகத்தில் யாரும் கவலைப்படல. அதுக்குள்ளே இந்த பூமியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்கிறார்கள்.
பார்க்கிற கட்டடம், நான் நின்று பேசுகிற இந்த வாகனம், விண்ணிலே பறக்கிற விண்ணூர்திகள், சந்திர மண்டலத்துக்கு போகிற சந்திராயன், நீங்கள் வைத்திருக்கிற பீரங்கி, துப்பாக்கி, தோட்டா, கழுத்துல போட்டிருக்கிற தங்கம், வைரம் எல்லாம் கொடுத்தவர் இந்த பூமி தான்.
நீங்கள் வணங்குவதற்கு கோடி சாமிகள் வைத்திருக்கிறீர்கள், வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் இளைய தம்பி தங்கைகள் புரிந்து கொள்வார். எண்ணூறு கோடி மக்கள் தொகை உலகில் நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கிறது.
இந்த கார் செய்வதற்கான உலோகங்களை தந்தவர், அதற்கான பெட்ரோல் டீசலை தந்தவர் எல்லாம் பூமி தான்.
அதை இரண்டு விழுக்காடு குடிநீர் தான் இருக்கிறது.
எல்லாவற்றையும் கொடுத்த அவருக்கு நீங்கள் கொடுத்தது நோயை தவிர வேற ஒன்றும்.
அதை இருபது விழுக்காடாக உயர்த்துவது எப்படி என்று சிந்திக்காமல் இரண்டு விழுக்காடு தான் இருக்கிறதா தண்ணீர், அதை விற்றால் நிறைய சம்பாதிக்கலாம் என்று சிந்தித்த எண்ணம் இருக்கிறதே, அதுதான் மிக கொடுமையான சிந்தனை.
புவி வெப்பமாகிறது என்கிறார். வெப்பமாகிறதா நாம் ஆற்றினோமா? பருவநிலை மாறிவிட்டது என்கிறார்கள். அது மாறியதா நாம் மாற்றினோமா? நீங்கள் வெயில் அடித்தால் என்ன செய்வீர்கள்?
அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீரும் விற்பனைக்கு வந்துவிட்ட சந்தை பொருளாக மாறிவிட்ட ஒரு நாடு நாடல்ல சுடுகாடு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
குடை பிடிப்பீர்கள். பூமி தாய்க்கு வெயில் அடித்தால் குடை பிடிக்க வேண்டும். அதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது, மரக்கன்றுகளை நட்டு வளர்ப்பது, நட்டு வளர்ப்பது. அதை செய்வதற்கு இங்கு அரசியல் இயக்கங்கள் ஒன்றும் இல்லை. இவர்கள் வணங்குகிற சாமியை வைத்து அரசியல் செய்வார்கள்.
நீங்கள் ஆழ்குழாய் கிணறு போடுகிறீர்கள், ஐநூறு அடி, முந்நூறு அடி, நானூறு அடி போகிறீர்கள்.
நாங்கள் இந்த வாழுகிற பூமியை காப்பாற்ற அரசியல் செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த மரம் எவ்வளவு ஆழத்திற்கு வேற அனுப்ப முடியும்? செடி கொடிகள், மற்ற மரங்கள் எவ்வளவு ஆழத்திற்கு எவ்வளவு எவ்வளவு ஆழத்திற்கு வேற அனுப்ப முடியும்?
உங்கள் பிள்ளைகளின் விமர்சனம் உங்களுக்கு புரியாது. பெங்களூரில் தண்ணி இல்லை சொல்லுவாங்க. அதை போல இங்கு வர எவ்வளவு நேரம் ஆகும்?
அவையெல்லாம் வாழ வேண்டாம் என்றால் உங்களுக்கு சுவாசிக்க காற்று எது?
நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு என்கிறார்.
வெறுமனே வீசுகிற நச்சுக்காற்றை மூச்சுக்காற்றாக மாற்றித் தருகிற பணியை மரங்கள் தான் செய்யுது.
இப்போதெல்லாம் நாட்டு சர்க்கரைக்கு திரும்புகிறார்கள். இப்போதெல்லாம் மரச்செக்கு என்ன கிடைக்கும் என்கிறார்கள்.
மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையாக கொண்டு வருகிற அளப்பெரிய பணியை மரங்கள் தான் செய்கிறது. அதனால்தான் மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம் என்று உங்கள் பிள்ளைகள் பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தோம்.
இங்கே கிளீன் இந்தியா அறிவித்தார் ஐயா மோடி அவர்கள். கிளீன் இந்தியா இருக்குதா? கிளீன் இந்தியாவில் நாடு சுத்தமாயிடுச்சா? அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான கோடிகள் எங்கே? நாடு குப்பை மேடாக இருக்கு. வெறும் பிளாஸ்டிக் நெகிழி கழிவுகள், பாலித்தீன் குலைமம். ஒரு பாலித்தீன் தாள் மக்கி மண்ணோடு மண்ணாக போக பல ஆயிரம் ஆண்டுகளாகுங்கிறான். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய மகாகவிதை புத்தகத்தை என் அன்பு தம்பி தங்கைகள் படிக்கணும். தாய்ப்பாலும் இந்த பூமியும் எளிதாக இருப்பதால் அவனுக்கு மதிப்பு தெரியலன்ட்டு. உன் காலுக்கு கீழே கிடப்பதால் மிதிபடுவதால் பூமியை நீ குறைத்து மதிப்பிடுகிறாய். அவள் உன் தாய். நீங்கள் இந்த பூமியில் பார்க்கிற எல்லாவற்றையும் தந்தவள் பூமிதான். பூமிதான் நம் சாமி. அதை போற்றுவதற்கு பதிலாக, மதிப்பதற்கு பதிலாக மிதித்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் பார்க்கிற கட்டடம், நான் நின்று பேசுகிற இந்த வாகனம், விண்ணிலே பறக்கிற விண்ணூர்திகள், சந்திர மண்டலத்துக்கு போகிற சந்திராயன், நீங்கள் வைத்திருக்கிற பீரங்கி, துப்பாக்கி, தோட்டா, கழுத்திலே போட்டிருக்கிற தங்கம், வைரம் எல்லாம் கொடுத்தவள் இந்த பூமி தான். இந்த கார் செய்வதற்கான உலோகங்களை தந்தவள், அதற்கான பெட்ரோல் டீசலை தந்தவள் எல்லாம் பூமி தான். எல்லாவற்றையும் கொடுத்த அவளுக்கு நீங்கள் கொடுத்தது நோயை தவிர வேற ஒன்றும் இல்லை. புவி வெப்பமாகிறது என்கிறார்கள். வெப்பமாகிறதா நாம் ஆக்கினோமா? பருவநிலை மாறிவிட்டது என்கிறார்கள். அது மாறியதா நாம் மாற்றினோமா? நீங்கள் வெயில் அடித்தால் என்ன செய்வீர்கள்? குடை பிடிப்பீர்கள். பூமி தாய்க்கு வெயில் அடித்தால் குடை பிடிக்க வேண்டும். அதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது, மரக்கன்றுகளை நட்டு வளர்ப்பது, நட்டு வளர்ப்பது. அதை செய்வதற்கு இங்கே அரசியல் இயக்கம் ஒன்றும் இல்லை. இவர்கள் வணங்குகிற சாமியை வைத்து அரசியல் செய்வார்கள். நாங்கள் இந்த வாழுகிற பூமியை காப்பாற்ற அரசியல் செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகள் இன்று பேசுவது உங்களுக்கு புரியாது. பெங்களூரில் தண்ணி இல்லை என்கிறார்கள். அதை போல இங்கு வர எவ்வளவு நேரமாகும்? நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு என்கிறார். இப்போதெல்லாம் நாட்டு சர்க்கரைக்கு திரும்புகிறார்கள். இப்போதெல்லாம் மரச்சக்கெண்ணெய் கிடைக்கும் என்கிறார்கள். இயற்கை உணவுக்கு திரும்புகிறார்கள். வேளாண்மையே இயற்கை தான். ஆனால் இயற்கை வேளாண்மை என்று நாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ரசாயன உரங்களை செடி கொடிகள் பயிர்களின் வேர்களிலே கொட்டி விளைவதை நஞ்சாக விளைய வைக்கிறோம். நஞ்சை உண்டு நாம் நோயாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் ஓட்டு கேட்கிற இடத்தில் சீமான் பேசுகிறானே என்று நீங்கள் நினைக்கலாம். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டு பயனில்லை என்பதால் தான் இதை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது.
நான் உங்களுக்கு ஆகச்சிறந்த கல்வியை கொடுப்போம், உலக தரத்திற்கு மருத்துவம் கொடுப்போம். நீங்கள் எழுதி வைங்கள் என் அன்பு சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகள் எங்களிடத்தில் அதிகாரம் வந்த பிறகு அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு படையெடுக்கிற மாணவ மாணவியர்களின் கூட்டம் பெருகுதா இல்லையா என்று பாருங்கள். தனியார் பள்ளி கல்லூரிகளில் காற்றாடி காத்தாடி கிடக்கும், வெறிச்சோடி கிடக்கும். அவ்வளவு ஆகச்சிறந்த தரமான கல்வியை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் என் மக்களுக்கு கொடுப்போம். நாங்கள் ஒரு சட்டம் வரைவோம், பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, இந்த நாட்டின் செல்வங்கள் என்று நாங்கள் ஒரு ரூபாய் முதல் ஒரு கோடி கல்வி வரை, அடிப்படை கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக, தரமாக, சமமாக கொடுப்போம். இந்த நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அது கடைகோடி மகனுக்கும் கிடைக்கச் செய்வோம். ஆகச்சிறந்த மருத்துவத்தை கொடுப்போம். உன் தாய்க்கு முடியலையா, ஒரு கோடி ரூபாய் வரை மருத்துவ செலவா செய்வாள். அவள் இந்த தேசத்தின் தாய், அதனால் அவளை போற்றுவோம். சுவாசிக்க நல்ல காற்று, குடிக்க தூய குடிநீர், நடக்க சரியான பாதை, எரிக்க தடையற்ற மின்சாரம், படிக்க நல்ல கல்வி, பார்க்க நல்ல மருத்துவம், உண்ண நஞ்சில்லாத உணவு, இதுதான் உங்கள் பிள்ளைகள் எங்களின் கனவு. இந்த கனவை நிறைவேற்ற நீங்கள் செய்ய வேண்டியது வலிமை மிக்க நீங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து வலிமையற்ற எளிய பிள்ளைகளாக நிற்கிற எங்களை வலிமை மிக்க ஒரு அரசியல் ஆற்றலாக மாற்றுவதுதான் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் இருக்கிற கடைசி பாதுகாப்பு. வேற வழியே கிடையாது. புதிதாக இவர்கள் வந்து என்ன செய்ய போகிறார்கள்? போட்டு பார்த்து விட்டீர்கள். தாமரைக்கு பல ஆண்டுகள், கை சின்னத்திற்கு பல ஆண்டுகள், உதயசூரியனுக்கு பல ஆண்டுகள், ரெட்டலைக்கு பல ஆண்டுகள். என்ன நடந்திருக்கிறது? எது ஒரு மாறுதல், எது ஒரு ஆறுதல், ஒரு தேர்தல், ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் எதுவுமே கிடையாது. அதே வறுமை ஏழ்மைதான். இலவச அரிசி கொடுத்தால்தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலை. அதுதான். நீங்கள் இங்கு இருக்க முரண்களை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். பேருந்து கட்டணம் இலவசமானவர்களுக்கு, ஆனால் அவன் கல்லூரியில் பள்ளியில் சீட்டு வாங்குவதற்கு பத்து லட்சம் கொடுத்துருப்பான். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்றோம், கல்வியை தரமாக இலவசமாக கொடு, பேருந்து கட்டணத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்கிறேன். இது இது வந்து இதையெல்லாம் சாதனைன்னு சொல்லுவாங்க. பேருந்து நான் பேருந்து இலவசமாக விட்டோம். பேருந்தை நான் இலவசம் கேட்கல, கல்வியை இலவசமாக கேட்கிறேன். எப்படி இருக்கு? ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்குது நம்மை சுற்றி. நாமும் அதை கவனிக்காமல் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு தீபாவளி பொங்கல் வந்தால் வேட்டி, சேலை, அரிசி, வெல்லம் இதுக்கெல்லாம் கையேந்த வேண்டியது இருக்கு. காலையிலிருந்து மாலை வரை கடுமையாக உழைக்கிற ஒரு உழவர் குடிமகன், இந்த நாட்டு குடிகள் பொங்கல் அன்னைக்கு நூறுரூவா கிடைக்குமான்னு ஏங்கி நிற்க வேண்டியது. அவ்வளவு வறுமை இருக்கு.
இதெல்லாம் சாதனை என்று ஆசிரியர்கள் அவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க முடியாது. பணி ஓய்வற்ற அரசு பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க முடியாது. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிடித்த பணம் நிலுவைத் தொகை ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. எங்க என்று கேளுங்கள். பல முறை போராடி போராடி தோற்றுவிட்டார்கள். இம்முறையும் பொங்கல் அன்று போராடினார்கள். மக்கள் குவைத்துக் கொள்கிறார்கள், பொங்கலுக்கு நாங்கள் எப்படி வெளியிலே செல்வதென்று. அவன் பிரச்சனையை நீங்கள் ஆழ்ந்து கேட்கவில்லையே. பல ஆண்டுகளாக போராடுகிறார்கள். அது அவருடைய கா பணம், அவருடைய காசு, போக்குவரத்து தொழிலாளர்களுடைய காசு, அவருடைய காசு, அவர் உழைப்பு, அவருக்கு உரிய ஊதியத்தில் பிடித்த தொகை. ஓய்வு பெறும்போது அரசு பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க முடியாது என்பதற்காகவே ஐம்பத்தெட்டு வயசு ஓய்வு பெறும் வயதாக வைத்திருந்ததை ஐம்பத்தி ஒன்பது ஆக்கியது, பிறகு அறுபது வயதாக்கியது. அதனால் ரெண்டு ஆண்டுகள் படித்த இளைஞர்கள் வேலைக்கு வர முடியாமல் வெளியே நிற்கிறார். இப்பவும் ஓய்வூதியம் கிடையாது. எல்லாம் நிரந்தர பணியாளர்கள் கிடையாது, ஒப்பந்த கூலிகள் தான், ஒப்பந்த பணியாளர்கள் தான். நிரந்தர பணியாளர்கள் ஆக்கினால் அவர்கள் ஓய்வு பெறும்போது ஓய்வூதியம் கொடுக்கணும். அதனால ஒப்பந்த கூலி. நீங்க ஏதாவது போராடி பணி நிரந்தரமாக்கினா உங்களை தூக்கிடுவாங்க. வேலை இல்லாமல் பல பேர் இருக்காங்க, பல லட்சம் பேர், அவனை உள்ள இழுத்துக்குருவாங்க, அவனும் ஒப்பந்தம் தான். இதெல்லாம் ஏன் எனக்கு தெரிகிறது? இதில் எல்லா போராட்டத்திலையும் முதலில் நின்று களத்திலே போராடியவன் என்கிற முறையிலே இது எல்லாம் எனக்கு தெரியும். இந்த மீனவர் போராட்டமா அங்கேயும் நானும் Naam Tamilar கட்சியும் தான். ஜல்லிக்கட்டா அங்கேயும் நான் தான். மீத்தேன் ஈத்தேனா அங்கேயும் நான் தான். அணு உலையா அங்கேயும் நாங்கள் தான். ஸ்டெர்லைட்டா அங்கேயும் நாங்கள் தான். நெய்வேலி பழுப்பு நிலக்கத்துக்கு இருபத்தி ஆறு ஏக்கர் எடுக்கிறியா அங்கேயும் நாங்கள் தான். மணல் கொள்ளை அதை தடுக்கவும் நாங்கள் தான். நீங்கள் எங்கே பாருங்க, கட்டி பிடிக்க, ஆறுதல் கூற, கண்ணீர் துடைக்க நாங்கள். ஆனால் ஓட்டு போட இவங்க. இந்த பாவிகளுக்கு ஓட்டை போட்டு எல்லா துயரங்களையும் தந்தவர்கள் யாரோ, இத்தனை பிரச்சனையை இந்த நிலத்தில் நமக்கு தந்தவர்கள் திணித்தவர்கள் யாரோ, அவர்களுக்கே அதிகாரத்தை கொடுப்பது என்பது ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக மாறிடும். அதனால திரும்ப திரும்ப அந்த தவறை செய்யக்கூடாது. ஒரு பூனை இருக்கிறது என் அன்புக்குரிய சொந்தங்களே, பூனை பாலை சூடாக காய்ச்சி வைத்து விட்டீர்கள் என்றால் பசியோடு வைந்து அந்த கிண்ணத்தில் இது வாயை வைத்து விட்டது, சுற்றுச்சு என்றால் மறுபடி வாழ்நாளில் வெள்ளையாக எதை பார்த்தாலும் கிட்ட வராது. ஒரு பூனைக்கு கூட அந்த அறிவு இருக்கு. மானமுள்ள தமிழ் மக்கள் நமக்கு இல்லைன்னா எத்தனை முறை தோற்பது, எத்தனை முறை தோற்பது, எத்தனை முறை ஏமாறுவது? இந்த முறையாவது நாம் விழித்துக் கொள்ள வேண்டாமா? விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் என்கிறார். நீங்க பாருங்க, ஒரு ஒரு பள்ளியில ஒரு கல்லூரியில நிகழ்ச்சி நடக்குது, மாறுவேட போட்டி. அங்கே சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும். சார்லி சாப்ளின் மாதிரி மூணு பேர் நடிக்கிறாங்க.
ஒரு ஒரு மாணவர் நடிக்கிறார், ரொம்ப நாளாக நடிச்சிடுறாரு, அவருக்கு முதல் பரிசு. இன்னொரு மாணவர் நடிக்கிறாரு, ரொம்ப நாளாக நடிக்கிறாரு, அவருக்கு ரெண்டாம் பரிசு. இன்னொரு மாணவர் நிற்கிறாரு, அவருக்கு மூணாம் பரிசு. இன்னொருத்தருக்கு அவர் யாருன்னா உண்மையிலே அவர் தான் சார்லி சாப்ளின். உண்மையிலே சார்லி சாப்ளினுக்கு மூணாவது பரிசு. ஒருத்தன் பன்னி மாதிரி நல்லா கத்துவான், சின்ன பன்னி மாதிரி, வயசான பன்னி, நடு பன்னி மாதிரி நல்லா கத்துவான் சின்ன வயசுலேருந்தே. இந்த பன்னி மாதிரி கத்துறானேன்னு கூட்டம் கூடுது, நல்லா அவனுக்கு வருமானம் வருது. ஒருத்தன் வரான், எங்களை மாதிரி ஒருத்தன் வரான், நான் உன்னை விட நல்லா கத்துவேங்கிறான். அப்போ போட்டி நடக்குது வீதியில், எல்லாரும் கூடுறாங்க. அந்த ரொம்ப நாளாக பன்னி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான அவனுக்கு தான் வரவேற்பு அதிகமாக இருக்குது. நல்ல கைதட்டு, விசில் சத்தம் பறக்குது. நான் நல்லா உன்னை விட கத்துவேன், எனக்கு ஒன்றும் ஆர்ப்பாரம் ஆரவாரம் இல்லை, ஆதரவு இல்லை. அது எங்களை மாதிரி நாங்கள் அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்கான். கடைசியாக ரொம்ப நேரம் அந்த அந்த ரொம்ப நாளாக கத்திக்கிட்டு இருக்கவனு கைதட்டு இருக்குது. இவன் சொல்கிறான், ஏய் நிறுத்துங்கப்பா, நிறுத்து, இங்கே பாரு அப்படின்னு. ஒரு சாக்கு போட்டு ஒன்று மூடி இருக்குது. அந்த கோணி சாக்கை தூக்குறான், உண்மையான பன்னி படுத்து கிடக்கு. இவ்வளோ நேரம் கத்துனது இவன் இல்லை, அந்த உண்மையான பன்னி. போலி சத்தத்தை கேட்டு கேட்டு ஏமாந்த மக்களுக்கு உண்மையான பன்னியின் சத்தம் மறந்து போச்சு. இப்ப எழுதுறார் ஐயா இறை என்பவர்கள், ஓய்வு பெற்ற தலைமைச் செயலாளர், என்ன எழுதுறாரு? விழிப்புணர்வற்ற சமூகத்தில் எப்பவும் நடிப்பவனுக்கே முதலிடம்ங்கிறார். அதனால என் மக்கள் நடித்து நடித்து இனிப்பான வார்த்தைகள், பசப்பான வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றுவர்களை நம்பி ஏமாறாத எளிய பிள்ளைகள். இப்போ எங்களுக்கு என்ன தேவை வந்துருச்சுன்னு சொல்லுங்க. அப்போ எனக்கு என்ன வந்துருச்சு இந்த வேலையை செய்யணும்னு? தமிழ் செத்தா என்ன, இருந்தா என்ன, தமிழை வாழ்ந்தா என்ன, போனா என்ன, நான் பாட்டு போண்டி தானே எல்லாரையும் மாதிரி. கச்சத்தீவன் திருப்பி எடுத்தா என்ன, அணு உலையை வச்சா என்ன, எல்லாரையும் மாதிரி போண்டி தானே. சரி, எல்லா கட்சியும் கூட்டணி கூப்பிடுது, என்னையும் தான் கூப்பிட்டுச்சு பல ஆயிரம் கோடி தாரம்னு, வாங்கிட்டு நான் பாட்டு போயிட்டு இருக்கலாமே. போக முடியாது. என்னை நம்பி எழுச்சி மிக்க இளைஞர் கூட்டம் திரண்டு வருகிறது, அதை ஏமாற்றி விடக்கூடாது, அவன் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது. இது கடைசி கையறு நிலை. இந்த கட்டத்தை விட்டீர்கள் என்றால் உங்க இனத்திற்கென்று ஒரு அரசியலோ வலிமையோ பாதுகாப்போ சத்தியமா இருக்காது. எங்க தாத்தா காமராஜ் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நடக்காது. எங்களை கைவிட்டுட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிரு, கதையை முடிச்சிருவான், கதையை முடிச்சிருவான். உங்களுக்கென்று ஒன்றுமில்லை. அதை உணருங்க. நல்லா வீட்டில் போய் யோசிங்க. இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு பேசுற பத்து நிமிஷம் பேச்சு இல்லை, பதினஞ்சு ஆண்டுகளா நாங்க பேசிட்டு வர, திரும்ப திரும்ப கேட்டு பாருங்க. உங்க மேல எவ்வளவு பேரன்பு வச்சு காதலிச்சு நாங்கள் இந்த மண்ணை மக்களை நேசித்து நிற்கிறோம்னு தெரியும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு வறுமை இருந்தாலும், பசியை மறந்து உறக்கம் தொலைத்து உடல் நலிவுற்ற போதும் விடாமல் நாங்கள் கத்திக் கொண்டிருக்க காரணம், விட்டு விட்டு செல்ல முடியாது, விட்டு விட்டு செல்ல முடியாது. ஏன்னால் இதை யாராவது ஒருத்தர் செய்யணும்ல.
இங்கே தீக்குச்சி எரியாமல் தீபங்கள் இல்லை என் பெற்றோர்களே. ஆனால் யார் தீக்குச்சிங்கிறதான் பிரச்சனை. அதனால் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் தீக்குச்சிகளாக இருந்து எரிய தயாராக இருக்கிறோம். புரட்சி தீயை பற்ற வையுங்கள். நான் ஒரு விளக்கை ஏற்றினேன் என்றால் அந்த விளக்கை வைத்து ஒரு லட்சம் விளக்குகள் உங்களால் ஏற்ற முடியும். கேட்டுவிட்டு செல்லுகிற நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களை எங்களுக்கான ஓட்டை சேகரிக்கிற கள போராளிகளாக மாறுங்கள். Naam Tamilar Katchi வெற்றி என்பது பெருமைமிக்க நாம் பிறந்த இனத்தின் வெற்றி. இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் என்னுடைய பிள்ளைகள் கர்ச்சித்து முழங்குவார்கள் உங்கள் உரிமைக்கான குரலை. உங்கள் உரிமைக்கான குரல் அதிகார வர்க்கத்தில் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்றால் இந்த ஒலிவாங்கியை பயன்படுத்தி இந்த ஒலிவாங்கி சின்னத்திற்கு, மைக் சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்கள். இதில்தான் ஆகப்பெரும் புரட்சியாளர்கள் மார்க்ஸ், லெனின், ஏங்கல்ஸ், இங்கர்சால் எல்லாரும், சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் எல்லாரும் இதில் தான். ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, ஹோசிமின், அண்ணல் அம்பேத்கர், பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள் எல்லாரும் இந்த ஒளிவாங்கியில் தங்கள் உள்ள முழக்கத்தை வெளியில் வைத்துதான் உலகத்தில் பெருமாறுதலை கொண்டு வந்தார்கள். அதையே சின்னமாக ஏந்தி உங்கள் பிள்ளைகள் எங்கள் எண்ணத்தை இந்த ஒளிவாங்கியின் மூலம் உங்களுக்கு கடத்துகிறோம். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியது ஏப்ரல் பத்தொன்பது நடக்கிற வாக்குப்பதிவு என்று ஒரே உங்கள் மதிப்புமிக்க வாக்கை இந்த மைக்கு சின்னத்தில், ஒளிவாங்கி சின்னத்திலே பதிவிட்டு எங்களை வெற்றி பெறச் செய்து என் பிள்ளைகளை இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் கொடுத்தீர்கள், என்ன நடந்திருக்கிறது? இப்போதுதான் மக்களின் பிரச்சனையை வந்து கேட்டு தேர்தல் அறிக்கை எழுதுகிறார்கள். எந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது? உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உங்கள் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல, குறை தீர்க்க வந்தவர்கள். நாங்கள் உங்களை வைத்து பிழைக்க வந்தவர்கள், உங்களுக்காக உழைக்க வந்தவர்கள். நாங்கள் வெறும் பதவிக்கானவர்கள் அல்ல, எம் மக்களின் உதவிக்கானவர்கள். நாங்கள் பணத்திற்கானவர்கள் அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கானவர்கள். எங்களை கைவிட்டு விடாதீர்களே அன்பு மக்களை, உங்களை நம்பி நிற்கிற மக்களை கைவிட்டு விடார்கள். அரும்பெரும் தலைவன் இந்த மண்ணிலே கிடைத்தான், நம்முடைய தாத்தன் காமராஜர். அவனை தோற்கடித்து வரலாற்றில் பெருந்தவரை தமிழ் பெருங்குடி மக்கள் செய்தார்கள். அவன் பேரன் இன்று வீதி வீதியாக கத்தி நிற்கிறேன். என்னையும் தோற்கடித்து வரலாற்றில் அதே பிழையை இன்னும் ஒரு முறை செய்து விடாதீர்கள். மதிப்புமிக்க வாக்கை என்னுடைய அன்பு தங்கை திருநெல்வேலியில் போட்டியிடுகிற பா சத்யா அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். கடுமையான உழைப்பாளி. ஒரு குடும்பமே இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்கு, மீட்சிக்கு, எழுச்சிக்கு அரும்பாடு ஆற்றுகிறது என்றால் அது என் தங்கை சத்யா அவர்களின் குடும்பம்தான். இவ்வளவு ஈடுபாட்டோடு இருக்கிற ஒரு தமிழ் குடும்பத்தை நீங்கள் பார்ப்பது அரிதினும் அரிது, அரிதினும் அரிது. எனவே பிஎஸ்சி ஆங்கில கல்வி, இளங்கலை வேதியியல், தொழில் முனைவோராக இருக்கிற என் தங்கை பா சத்யா அவர்களுக்கு இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். Naam Tamilar.